மருமோள எப்ப பிளைட்டு?
மாமி நான் அதுக்கு டைம் இருக்கு மாமி, பதினோரு மணிக்கு தான் Singapore போகுமா.
ஒரு வழியா பைலட் சண்டை பிடிச்சி நானும் வெளிநாடு போறேன். மருமோளை கூடண்டு மருமோளை பாக்கியன்னு உள்ள பேர்ல ஐயா Singapore எப்படி இருந்து நான் பார்த்துட்டு உங்களை நான் சொல்லியேன்.
என்ன மாமி அங்க யார்கிட்ட பேசுறீங்க?
ஏன் மருமோளை அங்க போலீஸ் எல்லாம் குவிச்சு போட்டிருக்கு, யாரையாவது பிடிச்சது வந்திருக்கணுமா?
இல்ல மாமி, அவங்க எல்லாம் வந்து செக்யூரிட்டி நம்மளே செக் பண்ணுவாவ, நீங்க ஏதாவது எடுத்துட்டு போறீங்களான்னு.
மருமோளை அந்த நெத்தலி கருவாடையும் அந்த பூண்டு ஊறுகாயும் எடுத்துட்டியா? அது இருந்தாதான் எனக்கு சோறு இறங்கும்.
வா எடுத்த மாமி, இருக்கு நாறுது.
மருமோளை அந்த பெட்டி எங்க? ஒரு பெரிய பெட்டி வச்சிருந்தா இல்ல, எல்லா சாமானும் போட்டு எங்க காணும்?
நான் போய் எடுத்துட்டு வரேன் மாமி.
பெட்டி முக்கிய மருமோளை, பெட்டி உள்ளதா கருவாடு எல்லாம் இருக்கு.
இந்த ஆள்கிட்ட நான் சென்னை, எனக்கு மட்டும் டிக்கெட்டை போடு, குழந்தைகளுக்கு அழகா வரலான்னு தள்ளையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு என் தாலி இறக்கேன். மாமி இந்த கேட்டு வழியா உள்ள போங்க, அந்த செக்யூரிட்டியை எடுத்து காட்டிக்கிட்டு உள்ள ஓடுங்க.
என்னம்மா அங்க உள்ள எங்க போற? பாஸ்போர்ட்டை காட்டு, நீ எங்க போற?
சார் நான் Singapore க்கு போறேன்.
நீ எங்க வேணா போமா, பாஸ்போர்ட்டை காட்டிட்டு உள்ள போ. சரி உள்ள போ.
This is my passport.
சரிம்மா உள்ள போ.
இந்த மாமி எங்க போனான்னு தெரியலையே, உள்ள வந்தவா?
மருமோளை நான் இங்க நிக்கேன், கத்தாத. என்ன மருமோளை இது, எங்க போன எல்லாரும்?
மாமி இதை செக் பண்ணிட்டு தான் உள்ள போகணும்.
என்னம்மா எவ்வளவு செக் பண்ணியானுவா? வெள்ளு போல உள்ள போக்கு பிளைட்டை காட்டுவானுங்களா காட்ட மாட்டானுங்களா? எனக்கு தலையே சுத்தீரம் போல இருக்குது. இவளுக்கு அதுல அவனும் ரெண்டு மணி நேரம் செல்லுவான், இங்க வந்து இவ்வளவு நேரம் ஆகுது. இவரை என்ன பண்ணியானுவா?
மேடம் பாஸ்போர்ட்டை கொடுங்க.
இதான் சார் என்னோட பாஸ்போர்ட்.
என்ன மேடம் பாஸ்போர்ட்டை கேட்டால் காப்பை கை காட்டுதியா? மேடம் இது பேங்க் அக்கௌண்ட், நான் கேட்டது பாஸ்போர்ட்.
மருமோளை அது பாஸ்போர்ட் தானே, இவன் பாஸ்புக்கு அதானே நான் எடுத்தேன். பாஸ்போர்ட் பாஸ்போர்ட்னு சொல்லியாய்.
மாமி அந்த ரெண்டாவது பேக்ல இருக்கிறத எடுத்து கொடுங்க.
எங்கம்மா போறியா?
நான் Singapore க்கு போறேன்.
ஆக்சுவலி சார் நாங்க ரெண்டு பேரும் தான் போறோம், இது எங்க மாமி தான்.
நீங்கள் எத்தனை நேரம் போங்கம்மா. முதல்ல எங்கே போறியா, யாரை பார்க்க போறியா, வீசா எடுங்க.
மருமோளை நம்ம விசாரிச்சுட்டு தானே போறோம். விசா விசான்னு கேட்கேன், விசாரிச்சதை சொல்லி விடு.
எத்தனை நாள் அங்கே தங்க போறியா?
அதுவா என் பயல்கிட்ட பைசா இருக்கிறத, அவன் பைசா இருந்தா மூஞ்சி நாருவாய், அப்புறம் நம்ம ரிட்டர்ன் அனுப்பி விட்டுருவாய்.
மாமி இவ வந்துட்டா, என் மானத்தை வாங்குனே வாரா. இந்த ஆள்கிட்ட தான் என் மாப்பிள்ளைட்ட நான் அப்பவே சென்னை வைத்தியாரையும் ஒன்னும் மண்டல ஏத்த மாட்டேன்.
இல்லம்மா நீங்கள் லாஸ்ட்டாக எங்கே போனியா?
லாஸ்டா நான் Singapore போறேன்னு சொல்லுக்கு என் பக்கத்து வீட்டு மைனிட்டையும் அதுக்கப்புறம் ஏத்த குளோரிட்டையும் சொல்லிட்டு போறேன்.
ஓ இதுவா Singapore ல போய் அங்கே என்ன பாடுபடுத்த போகுதோளோ, இங்கே இந்த காட்டு காட்டுதுவா. அப்படியே சைடு ஓடி போமா, அந்த கண்ணாடி ரெண்டு ஓப்பன் ஆகும், அது வழியா உள்ள போ.
Thank you sir. மாமி இங்கிட்டு வா.
மருமோளை பேசிருக்கேன்பா, வா போனதுன்னா மாதிரி இருந்துச்சு. என்னையா அவளையா?
நீ உங்களை இல்ல அங்க ஊத்தி பார்த்துக்கிட்டே இருக்கேல அவளை.
மருமோளை பிளைட் வந்தாச்சு, போவோம். Welcome. Tell me what seat number?
மேடம் முப்பத்தெட்டு வருமோல. அவன் நம்ம ஒரு பஸ் கேட்கல, இங்க சீட்டை தானே கேட்க. நீ மறந்து நம்ம வந்த பஸ் நம்பரை சொல்லுதியா? கிளம்பி இப்ப டக்குன்னு அப்டேட் ஆயிட்டாளே.
இந்த லக்கேஜ் மேல போடுமா?
பிள்ளா அல கருவாடெல்லாம் இருக்கு, கீழே போட்டுறாம. வருமோல, நான் ஜன்னல் பக்கம் இருக்கேன். போம்பா நல்லா காத்து வாங்கவும் எத்தி பார்க்க நல்லா இருக்கும். ஓ மாமி, இங்க அப்படிதான் செய்ய மாட்டேன், எல்லாம் அடைச்சி போட்டு தான் வச்சிருப்பேன். வருமால அந்த பக்கம் சீட்டு நல்லா இருக்கு, நல்ல ஜன்னல் திறக்கு. அந்த மொட்டையை நான் மாறுறது சொல்லிட்டு நான் அங்க போயிருக்கட்டா? மாமி, நான் ஒரு தந்த சீட்ல தான் நம்ம உட்காரணும், நம்ம விருப்பத்துக்கு அங்க போப்பாது.
உங்களுக்கு என்னென்ன சாப்பிட வேணும்?
பொண்ண ஒரு ரெண்டு தோசை, ஒரு சப்பாத்தி, கொஞ்சம் சால்னா, கொஞ்சம் உரப்பு கூட்டி. நான் அப்படிதான் சாப்பிடுவேன் ராத்திரி. மாமி, இது ஹோட்டல் ஒன்றும் இல்லை, அவ என்ன தரணுமோ அதை தான் தின்னணும்.
மேடம் உங்களுக்கு சிக்கன் ரைஸ் வேணுமா, வெஜிடபிள் ரைஸ் வேணுமா? அது மட்டும் தான் இங்க இருக்கும்.
அட என்ன மருமோள, இவ்வளவு பெரிய பிளேட்ல ஒரு சிக்கன் ரைஸ் மட்டுமா இருக்கு? தோசை, ஆம்லேட், ஆஃப் ஆயில், அப்புறம் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் வச்சுக்க. இவ்வளோ ஆள் இருக்குல்ல, கொடுக்க வேண்டியதானே? சொல்லிருப்பினா ஒரு அண்டா கொண்டு வந்து உள்ள அவுச்சிருக்கலாமே, பிளேட்டும் உள்ள.
ஜென்டில்மேன் லேடிஸ், உங்க சீட் பெல்ட் போடுங்க. இப்போ பிளைட் வந்து டேக் ஆகும்.
மருமோள, எனக்கு ஒரு மாதிரி வர போல இருக்கு. வண்டி எடுக்க மேல போம்ப ஊன்னு ஆகுது. கிழவி ஒரு இடத்துல இருக்கேன்னு செய்யாது, சும்மா ஆட்டி ஆட்டிட்டு இருக்குது. மருமோள, நீ ஏன் ஃப்ரண்ட் சீட்ல போயிருக்க? இங்க என்ன கிட்ட வா. மருமோள, மேல தூக்கம்ப ஒரு மாதிரி ஆகுது. இப்ப வண்டி நிப்பாட்டுவானோ? நான் பாதியில இறங்கி வாமிட்டு வர போல இருக்கு. லைட்டா இது பண்ணிட்டு வரேன்.